வணக்கம் நண்பர்களே. அந்த கந்தவேல் முருகனுடைய சாரமாக விளங்கக்கூடிய செவ்வாய அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். நவகிரக நாயகர்களை முதல்வராக விளங்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு தொடர்ந்து 5ஆம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய நேரம். தொடர்ந்து பண வருமானங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். பல வகையிலும் நண்பர்கள் உறவினர் வகையில உதவி ஒரு ஆறுதல் கிடைக்கிறதால தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. என்னதான் தொழில நீங்க ஒரு கவனமா ஈடுபட்டு வந்தாலுமே ஒரு எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இல்லைன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இனி அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கடுமையா முயற்சி செஞ்சுமே தொழிலை கவனிக்க முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில இனி உங்களுக்கு நிம்மதி கூடக்கூடிய நேரம். தொடர்ந்து பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாவே இந்த வரக்கூடிய 30 நாட்களுமே உங்களால சிறப்பாக மாற்ற முடியும். தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை மேசராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்களுடைய சிறப்பான குணங்களை நாம பார்த்துடலாம். மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேச ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு இயல்பாவே ஒரு வீரம், விவேகம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது போராடியாவது நீங்க வெற்றி பெறக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நல்ல தீர்க்கமான ஆயுள், தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பிறப்பிலே ஒரு திறமைசாலிங்க. பொதுவாகவே நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நேரான நட, கனிவான பார்வை, எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய தோற்றத்தோடு தான் இருப்பீங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு வெகுளி மாதிரி இருந்தாலுமே நீங்க அனுபவசாலி, புத்திசாலிங்கன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயமே நீங்க கோபத்தை கட்டுப்படுத்துறது தான். உங்களுக்கு பொறுமைங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதில்ல. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் நீங்க எடுத்தும் கவுத்தங்கிற மாதிரி தான் செஞ்சிடறீங்க. அது எல்லாமே கட்டுப்படுத்துனீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கை சிறப்படையும். அவ்வளவு நிர்வாக திறமை கொண்டிருக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். மேசராசி காலபுருஷனோட அங்கமைப்புல தடையை குறிக்கக்கூடிய சரராசி. இந்த ராசி முதல் ராசின்னு சொல்லப்படுது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல வாக்கு சாதனை நிறைஞ்சவங்க. இவங்க பேசுகிற பேச்சிலேயே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரின்னு இவங்க சாதிக்க வச்சிருவாங்க. அதே மாதிரி மனசுல எந்த ஒரு ஒளிவு முறையும் இருக்காது. கள்ளங்கபடம் இல்லாம மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே கொட்டிடுவாங்க. தன் மேல யார் அன்பு பாசம் அதிகமா வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் நேரக்கூடாதுன்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட எந்த ஒரு உதவியுமே இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக எதையுமே பொறுமையை தாங்கி விட்டு கொடுத்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்காக பாடுபடுவாங்க. பெரும்பாலும் மேஷராசி அன்பர்களுடைய பொறுத்த வரைக்கும் நல்ல திறமை, ஆளுமை இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. சகோதரராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், இவங்க மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை இவங்க தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் இவங்களுக்குன்னு மற்றவங்க யாரும் வரமாட்டாங்கிறதா உண்மை. கடைசி வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு தன் கையை தனக்கு உதவிதான். எப்போதுமே உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக ஒரு முதலீடு, சேமிப்பு வச்சிருக்கிறது நல்லது. செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு ராசியில சூரியன் உச்சம் இருக்கிறார்.
இதனால இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் செவ்வாயோட தாக்கங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு 4-5 சகோதர இடையில பிறந்திருந்தாலும் சரி, இவங்களுடைய அறிவு பலத்தால தான் இவங்க எல்லாத்த விட முதன்மையானவங்களா இருப்பாங்க. சில நேரம் கூட பிறந்தவங்க புரிஞ்சுக்கலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். இருந்தாலும் கவலையை உடனுக்குடனே மறந்துடுவாங்க. இவங்களுடைய கடமை என்னங்கிறத அடுத்துதான் இவங்களுடைய குறிக்கோளாகவே அமைஞ்சிருக்கும். கலைகள்ல அதிக நாட்டம் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. முன்னோர்களை இவங்க மதிக்கக்கூடியவங்களா வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது எல்லாமே இவங்க சரியா செஞ்சாவே மேஷராசி அன்பர்களுடைய வாழ்வு சிறப்படையும். முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அந்த கந்தவேல் முருகனுடைய வழிபாடு, இது எல்லாமே நீங்க செய்யும்போது மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். பெரும்பாலும் மேஷராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். என்ன இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன சண்டைங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் செயல்படுத்துறதாலே உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். மேசராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைகளால ஒரு நல்ல மதிப்பு மரியாதையான வாழ்க்கை நீங்கள் பெறுவீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் உங்கள் பேச்சுக்கு அவங்க வந்து செவி சாய்க்க மாட்டாங்க. சில நேரம் உங்களுக்கு கோபம் ஏற்பட்டாலுமே உங்கள் பிள்ளைகளான அனுகூலமான பலன்கிறது கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் பல விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை, கற்றுக்கொள்ளக்கூடிய வேகம் இருக்கிறதால சீக்கிரமாகவே எல்லா விஷயங்களையும் கற்றுக்குவீங்க. அதில் பல சாதனையும் படைப்பீங்க. பல நூறு பேர் நீங்கள் வேலை செய்கிறாங்கன்னா கூட அதில் நீங்கள் தான் முதன்மையானவங்களா இருப்பீங்க. எல்லாருடைய கவனமும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய குணம் இருக்கும். நீங்கள் எப்போதுமே கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். மன அமைதியை நீங்கள் ஏற்படுத்தி பார்க்கணும். கோபம் வந்துட்டாவே மன அமைதியை இழந்துருவீங்க. என்ன செய்யறதுனே தெரியாத செவுத்துல போய் முட்டிக்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு கோபம் வரும். நீங்கள் பெரும்பாலும் படித்தது ஒன்று, வேலை செய்யறது வேற ஒன்றா தான் இருக்கும். மற்றவங்ககிட்ட உதவி கேட்கறது, எடுத்துக்கிற வேலையில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கவனித்து விட்டுட்டீங்கன்னாவே தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேச ராசியில் பிறந்தவங்க சளைக்காம, சுயநலம் பார்க்காம, பிரதிபலன் பார்க்காம பரந்த நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இதனால உங்களுடைய கருத்து, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எப்போதுமே வெற்றி பெறும்னு சொல்லலாம். தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் கொண்டு செயல்படக்கூடிய நீங்கள் எதையுமே சமாளித்திடக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால உங்க வாழ்வு சிறப்படையும். தொடர்ந்து மேசராசி அன்பர்கள் வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் லாபச்சனி காலமா அமைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து லாபஸ்தானத்துல சனி அமர்ந்து ராசியை வக்கரகதியில பாக்குறதால முதலீடை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி செய்றீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த காலத்துல அந்த முயற்சிக்குண்டான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். சூரியன் பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்களை ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து உங்க ராசிக்கு ராசிநாதனோட முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால குரு தனஸ்தானத்துல அமர்ந்து தொழில் ஸ்தானத்துல பார்க்கறதும் உங்க யோகாதிபதி சந்திரனோட பார்வைன்னு தொடர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது. இது வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தாலுமே ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையேங்கிற ஒரு வருத்தம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு. சரியா நீங்க வாய்ப்பு பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம்.
எதையுமே உங்க சொந்த முயற்சியோடு செஞ்சீங்கன்னா இந்த காலத்துல ஒரு நல்ல பலனை தரும். அதாவது மற்றவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க, நீங்களே முன்னே நின்று செய்ய பாருங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, விவசாயத்துறை, கலைத்துறை, எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க பங்கேற்கக்கூடிய விஷயம் எதுவுமே சிறப்படையும். நினைச்ச காரியத்தை வெல்லணும்னா கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து கொஞ்சம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக ஒரு குடும்பத்துக்காக கடன் பெறக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. நீங்க எதை செய்யறதா இருந்தாலுமே உங்க சொந்த முயற்சி செய்யுங்க, நல்ல பலன்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். உடல் நலனை பொறுத்த வரைக்குமே தேக ஆரோக்கியம் இது வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில சீர்கெட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அடிக்கடி சந்திச்சிருப்பீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி இது மாதிரிலாம் வந்திருக்கலாம். இனி உடல் நலன்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த 30 நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் கடினமான உழைப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கிறது நாளும் உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல சுப்பிரமணியருக்கு சிவப்பு பூ மாலை அணிஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல சகல சௌகரியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். நட்சத்திர ரீதியா மேசராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். தன வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். அரசு வழியில ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்க்கிறீங்கன்னா அதற்குண்டான ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்க திறமை வெளிப்படுறதால நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றியும் பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை மூலமா முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணை உங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு இந்த காலத்துல நல்ல ஆலோசனை வழங்குவாங்க. இதனால ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் இந்த காலத்துல இருக்கலாம். பயணங்கள் மூலமா கூட உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும். வீட்டுல பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி பெருகுன்னு சொல்லலாம். மங்கள காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சி எல்லாமே இந்த காலத்துல கூடி வரும். சரியான வரனை தேர்ந்தெடுத்து நீங்க இந்த காலத்துல திருமணம் செய்யலாம். அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் இந்த காலத்துல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே ஏற்படாது. தொடர்ந்து எதிரிகளோட தொல்லைங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். எதிரிகள் உங்களை கண்டால விலகி போகக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற பார்ப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சி இந்த காலத்துல பழிக்குன்னு சொல்லலாம். இடம் மாற்ற மாதிரியான விஷயங்கள் இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியிடங்களுக்கு பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு கூட இந்த காலத்துல இடமாற்றம் செய்ய வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்க மனசுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நாட்கள். தன வரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் வருகை உங்க உள்ளத்துலயும் சரி வீட்டிலையும் சரி நிறைஞ்சிருக்கும். கொஞ்சம் கூடவே சோம்பல் உணர்வு அசதி ஏற்படலாம். பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மனம் இந்த காலத்துல ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாக்கு வன்மை நிறைஞ்சிருக்கிறதால வியாபார ரீதியா உங்க விற்பனை சூடுபிடிக்க போகுது. கொஞ்சம் இனிமையான பேச்சு மூலமா வியாபாரிகளுடைய எண்ணிக்கை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். தொழில நீங்க எதிர்பார்க்கப்படி லாபம் பெறத்துக்கு பல வழிமுறைகளை நீங்களே கண்டுபிடிக்க போறீங்க. இதனால பல வெற்றிகள் நீங்க அடைய போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து பல சாதனைகளை புரியக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு உடல் நலன்ல இதை வரைக்குமே ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கலாம். இனி அது படிப்படியே நீங்கக்கூடிய வாய்ப்பு. பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கவனமா இருங்க. விவாதம் செய்யறது, வாக்குவாதம் செய்யறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. கொஞ்சம் வீண் அலைச்சல், கொஞ்சம் தேவையில்லாத செலவு இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த மாத சிறப்பு தான். தொடர்ந்து பூஜை வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. வீட்டு தீபாவளியில நீங்க விடியற்கால வேளையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்க குடும்ப வாழ்வுல நிம்மதியை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு தொடர்ந்து வீட்டிலையும் சரி மனசுல சரி ஒரு பக்தி மார்க்குங்கிறது அதிகமா இருக்கும். குழந்தைகளோட முன்னேற்றம் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆடை ஆபரணம் விரும்ப பொருள் எல்லாமே வாங்கணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே வீடு வந்து சேரப்போகுது. இதனால ஒரு நிம்மதியான சூழ்நிலை. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். தொடர்ந்து ஒரு பொதுநல சேவையில உங்க மனம் ஈடுபடும். யாருக்காவது உதவணும், மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு எண்ணம் இந்த காலத்துல உங்க மனசுல இருக்கும். இதனால மக்களால பாராட்டப்பட போறீங்க. வியாபார ரீதியா பல நுணுக்கங்களை நீங்க இந்த காலத்துல கத்துக்க போறதால தொடர்ந்து தொழில் வளம் சிறக்க போகுது. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல பயணம் இருக்கலாம். இரவு நேர பயணங்களை மட்டும் நீங்க இந்த காலத்துல தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து மதிப்பு மிக்க நண்பர்கள், மனிதர்கள் நட்பு கிடைக்கிறதால மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கூடி வரும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த காலத்துல செலவை குறைச்சு சேமிக்கணும்னு நினைப்பீங்க. மொத்தத்துல உங்களுக்கு இந்த 30 நாட்கள் சிறப்பு தான். நன்றி நண்பர்கள்.